மதுரையின் இரவு வானம் வழக்கத்தை மீறி அமைதியற்று இருந்தது. மீனாட்சி அம்மன் கோவிலின் தங்க கோபுரங்கள் மினுமினுக்கும் நிலவொளியில் தெய்வீகமாகத் தோன்றின. ஆனால் அந்த அழகிய காட்சிக்குக் கீழே பதற்றமும் கவலையும் நிறைந்திருந்தது. அருண் தன் காதலி ஜெனிபருக்காக தேவாலயத்தின் நுழைவாயிலில் காத்திருந்தான். அவர்கள் இருவருக்கும் இந்த இடம் மிகவும் புனிதமானது. இங்கேதான் அவர்கள் முதன் முதலில் சந்தித்து தங்கள் காதலை பரிமாறிக்கொண்டனர். அருண் ஆழ்ந்த பக்தி கொண்டவன். ஜெனிபர் உண்மையை மட்டுமே நம்பும் ஒரு துணிச்சலான செய்தியாளர். இருவரின் உலகங்களும் வெவ்வேறானவை என்றாலும் அவர்களின் இதயங்கள் ஒன்றையொன்று ஆழமாக நேசித்தன. மணி 11 நெருங்கியது. ஜெனிபர் இன்னும் வரவில்லை. அருண் கவலையோடு தேவாலயத்தின் மணிகளை பார்த்தான். அப்போது வானத்தில் ஒரு வினோதமான காட்சி தோன்றியது. முதலில் ஒரு மெல்லிய சிவப்பு நிறம் பரவியது. பின்னர் அது இரத்தம் போல அடர்ந்த சிவப்பாக மாறியது. நிலவு அந்த இரத்த ஒளியில் பயங்கரமாக தெரிந்தது. நகரமே திகிலில் உறைந்தது. வீடுகளில் இருந்து அலறல் சத்தங்களும் குழப்பமான கூச்சல்களும் கேட்டன. அருண் பதற்றத்துடன் ஜெனிபருக்கு போன் செய்ய முயன்றான். ஆனால் சிக்னல் கிடைக்கவில்லை. அவளை பார்க்க வேண்டும் என்ற வேகம் அவனை உந்தித் தள்ளியது. அவன் தேவாலயத்திற்குள் ஓடினான். உள்ளே மெழுகுவர்த்திகளின் வெளிச்சம் ஆடிக்கொண்டிருந்தது. ஜெனிபர் ஒரு மூலையில் கைகளை மூடிக்கொண்டு பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தாள். அவள் கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஜெனிபர், அருண் அவளை நெருங்கி அழைத்தான். அருண், அவள் அவனை பார்த்ததும் கதறி அழுதாள். என்ன நடக்கிறது இங்கே? இது என்ன வெளிச்சம்? அருண் அவளை மென்மையாகத் தொட்டு தன் அருகில் இழுத்துக் கொண்டான். எனக்கும் தெரியவில்லை ஜெனிபர். ஆனால் இது ஏதோ கெட்ட சகுனம் போல தோன்றுகிறது. Bible இல் நாம் படித்திருக்கிறோமே, இறுதி நாட்களில் இப்படிப்பட்ட அடையாளங்கள் தோன்றும் என்று. அப்போது தேவாலயத்தின் பெரிய கதவுகள் பயங்கர சத்தத்துடன் திறந்தன. கதவுகள் இரண்டாக பிளந்து தூள் தூளாக உடைந்தன. உள்ளே இருளில் இருந்து ஒரு கொடூரமான உருவம் வெளிப்பட்டது. அது பாதி மனிதனாகவும் பாதி மிருகமாகவும் இருந்தது. அதன் உடல் முழுவதும் செதில்களாலும் கூர்மையான நகங்களாலும் மூடப்பட்டிருந்தது. அதன் கண்கள் இரத்தச் சிவப்பாக மின்னின. அறையெங்கும் ஒருவித துர்நாற்றம் வீசியது.
தேவாலயத்தில் இருந்த மக்கள் பயத்தில் அலறினர். சிலர் தரையில் விழுந்து கதறினர். அருண் ஜெனிபரை தன் பின்னால் மறைத்துக் கொண்டு அந்த மிருகத்தை உற்று பார்த்தான். அவனது இதயம் வேகமாக துடித்தது. இது திருவெளிப்பாடு புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கும் மிருகமாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவனுக்குள் ஒரு பயங்கரமான எண்ணம் தோன்றியது. அந்த மிருகம் தன் கரங்களை உயர்த்தி ஒரு பயங்கரமான கர்ஜனையுடன் பேச ஆரம்பித்தது. அதன் குரல் தேவாலயத்தின் சுவர்களை அதிர வைத்தது. மனிதர்களே, உங்கள் பாவங்கள் பெருகிவிட்டன. இதோ உங்களுக்கான நியாயத்தீர்ப்பு நாள் வந்துவிட்டது. இறைவனின் கோபம் உங்கள் மீது இறங்கப் போகிறது. ஜெனிபர் அருணை இன்னும் இறுக்கமாக பிடித்துக் கொண்டாள். அவள் கண்களில் திகில் தெரிந்தது. அருண், நாம் என்ன செய்யப் போகிறோம்? அருண் அவளை பார்த்து தைரியம் சொன்னான். பயப்படாதே ஜெனிபர். நாம் இறைவனிடம் பிரார்த்தனை செய்வோம். அவர் நம்மை காப்பாற்றுவார். ஆனால் அந்த மிருகம் அவர்களை நோக்கி நெருங்க ஆரம்பித்தது. அதன் ஒவ்வொரு அடியிலும் தரையில் அதிர்வு ஏற்பட்டது. அதன் வாயில் இருந்து கோபம் கொப்பளித்தது. திடீரென்று அந்த மிருகம் தன் கையில் இருந்து ஒரு கருப்பு நிற கோப்பையை எடுத்தது. அந்த கோப்பையில் இருந்து ஒருவித கொதிக்கும் புகை போன்ற திரவம் வெளிவந்தது. இதுதான் இறைவனின் கோபம், மிருகம் ஆவேசமாக கத்தியது. அது அந்த கோப்பையை தரையில் ஊற்றியது. அந்த திரவம் பட்ட இடமெல்லாம் கொடூரமான புண்கள் தோன்றின. மக்களின் அலறல் சத்தம் தேவாலயத்தை நிரப்பியது. அருணும் ஜெனிபரும் அதிர்ஷ்டவசமாக அந்த திரவம் படாத தூரத்தில் இருந்தார்கள். ஆனால் மிருகம் அவர்களை விட்டு விடுவதாக இல்லை. அதன் இரத்தக் கண்கள் அவர்களை துரத்த ஆரம்பித்தன. அது தன் பெரிய கைகளால் அருணை நோக்கி வேகமாக வந்தது. அருண் ஜெனிபரை தள்ளிவிட்டு ஒரு மரத்தாலான இருக்கையை எடுத்து அந்த மிருகத்தை தாக்கினான். ஆனால் அது மிருகத்தின் மீது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. மிருகம் கோபத்துடன் அருணை தூக்கி வீசியது. அருண் பலமாக தரையில் விழுந்தான். அவரது தலையில் இருந்து இரத்தம் வழிந்தது. அருண், ஜெனிபர் கதறினாள். தன் காதலன் வலியால் துடிப்பதை பார்த்ததும் அவள் பயம் கோபமாக மாறியது. அவள் தரையில் கிடந்த ஒரு கூரான மெழுகுவர்த்தி ஸ்டாண்டை எடுத்து அந்த மிருகத்தை நோக்கி ஓடினாள். ஆனால் அவள் நெருங்குவதற்குள் மிருகம் அருணை காலால் மிதிக்க முயன்றது. ஜெனிபர் வேகமாக செயல்பட்டு அந்த ஸ்டாண்டை மிருகத்தின் கண்களை நோக்கி வீசினாள். மிருகம் வலியால் கர்ஜித்து தன் காலை பின்னுக்கு இழுத்தது.
அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஜெனிபர் அருணை இழுத்து ஒரு பக்கமாக மறைந்தாள். நாம் இங்கிருந்து எப்படியாவது தப்பிக்க வேண்டும், ஜெனிபர் பதற்றத்துடன் சொன்னாள். அப்போது அருண் தரையில் இருந்து மெல்லமாக எழுந்தான். அவன் தலையில் இருந்து இரத்தம் வழிந்தாலும் அவனது கண்களில் ஒருவித வைராக்கியம் தெரிந்தது. அவன் ஜெனிபரின் கையை பிடித்துக் கொண்டு, நாம் ஒன்றாகத்தான் செல்வோம் ஜெனிபர். நான் உன்னை விட்டு எங்கும் வரமாட்டேன் என்றான். அவர்கள் இருவரும் அந்த மிருகத்திடம் இருந்து தப்பித்து வெளியேற ஒரு வழியைத் தேடினார்கள். ஆனால் அந்த மிருகம் அவர்களை சுற்றி வளைத்துக் கொண்டது. வெளியே இரத்த நிலவின் வெளிச்சம் பயங்கரமாக இருந்தது. அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் இறுக்கமாக பிடித்துக் கொண்டார்கள். அவர்களின் காதல் அந்த கொடூரமான சூழ்நிலையிலும் ஒரு ஒளிக்கீற்றாக இருந்தது. என்ன நடந்தாலும் அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று அவர்கள் மனதுக்குள் உறுதியெடுத்தார்கள். திகிலும் அன்பும் காதலும் ஒருங்கே கலந்த அந்த சூழ்நிலையில் அவர்கள் இருவரும் என்ன செய்யப் போகிறார்கள் என்ற கேள்வி ஒரு பெரிய த்ரில்லராக அவர்களை சூழ்ந்தது. இறைவனின் நியாயத்தீர்ப்பு அவர்களை என்ன செய்யப் போகிறது? அவர்கள் இந்த பயங்கரமான இரவில் இருந்து தப்பிப்பார்களா? அருணும் ஜெனிபரும் அந்த பயங்கரமான மிருகத்திடமிருந்து தப்பிக்க வேகமாக ஓடினார்கள். தேவாலயத்தின் கதவுகள் உடைந்திருந்ததால் வெளியே இரத்த நிலவின் கோரமான வெளிச்சம் அவர்களை சூழ்ந்தது. நகரமெங்கும் தீயின் நாற்றமும் கருகிய புகையும் பரவியிருந்தது. தூரத்தில் கட்டிடங்கள் இடிந்து விழும் சத்தமும் மக்களின் அலறல்களும் கேட்டுக்கொண்டே இருந்தன. எங்கே போவது அருண்? ஜெனிபர் பயத்துடன் கேட்டாள். அவள் கைகளை பிடித்திருந்த அருணின் கை நடுங்கிக் கொண்டிருந்தது. தெரியவில்லை ஜெனிபர். ஆனால் நாம் இந்த இடத்தை விட்டு போக வேண்டும். இந்த மிருகம் இங்கே நம்மை துரத்தும் என்றான் அருண். அவனது தலையில் இருந்து இரத்தம் வழிந்தாலும் ஜெனிபரை பாதுகாப்பாக அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் அவனை வலிமையாக்கியது. அவர்கள் தேவாலயத்தின் பின்புறமாக ஓடி அடர்ந்த மரங்கள் நிறைந்த கல்லறை தோட்டத்திற்குள் நுழைந்தார்கள். கல்லறைகளுக்கு நடுவே நிலவிய நிழல் அவர்களுக்கு தற்காலிகமாக பாதுகாப்பு அளித்தது. ஆனால் அந்த மிருகத்தின் பயங்கரமான கர்ஜனை இன்னும் அவர்களுக்கு பின்னாலேயே கேட்டுக்கொண்டிருந்தது. திடீரென்று ஒரு கல்லறைக்கல் இடிந்து விழுந்தது. அவர்கள் இருவரும் திடுக்கிட்டு பார்த்தார்கள். அந்த மிருகம் கல்லறைகளை உடைத்துக் கொண்டு அவர்களை துரத்திக் கொண்டிருந்தது. அதன் கண்கள் இருட்டிலும் பளபளத்தன. நாம் ஓடிக்கொண்டே இருக்க முடியாது அருண். நாம் ஏதாவது செய்தாக வேண்டும் என்றாள் ஜெனிபர். அவள் சுற்றும் முற்றும் பார்த்தாள். ஒரு பெரிய, நூற்றாண்டுகள் பழமையான ஆலமரம் அவர்கள் அருகில் இருந்தது. அந்த மரத்தில் ஏற முடியுமா? அருண் கேட்டான். ஜெனிபர் மரத்தை உற்று பார்த்தாள். அதன் கிளைகள் உயரமாக இருந்தன.
சந்தேகம்தான் அருண். ஆனால் வேறு வழியில்லையூ. அவர்கள் இருவரும் வேகமாக அந்த மரத்தை நோக்கி ஓடினார்கள். அருண் முதலில் ஏறினான். பின்னர் ஜெனிபருக்கு கை கொடுத்து அவளையும் மேலே இழுத்தான். அவர்கள் இருவரும் மரத்தின் பெரிய கிளையில் ஏறி ஒளிந்து கொண்டார்கள். கீழே அந்த மிருகம் அவர்களைத் தேடி கர்ஜித்துக் கொண்டிருந்தது. மரத்தின் இலைகளுக்கிடையே ஒளிந்திருந்த அவர்கள் கீழே நடக்கும் பயங்கரத்தை பார்த்தார்கள். அந்த மிருகம் கல்லறைகளை தன் கூரிய நகங்களால் தோண்டிப் பார்த்தது. அதன் கோபம் எல்லை மீறியிருந்தது. நேரம் ஆகஸ்ட் அவர்கள் மேலிருந்த கிளைகள் ஆட ஆரம்பித்தன. மிருகம் மரத்தை உலுக்க ஆரம்பித்தது. நாம் கீழே விழுந்து விடுவோம் அருண், ஜெனிபர் பயத்தில் கத்தினாள். அருண் அவளை இறுகப் பிடித்துக் கொண்டான். நான் இருக்கிறேன் ஜெனிபர். உனக்கு எதுவும் ஆகஸ்ட் விடமாட்டேன். அந்த கொடிய சூழ்நிலையிலும் அவர்கள் இருவருக்கும் ஒருவரையொருவர் பற்றியிருந்த நம்பிக்கை ஒரு பெரிய பலமாக இருந்தது. திடீரென்று வானத்தில் ஒரு வித்தியாசமான ஒளி தோன்றியது. அது அந்த இரத்த சிவப்பு வெளிச்சத்தை விட பிரகாசமானதாக இருந்தது. ஒரு மின்னலைப் போல் அது பூமியை பிளந்தது. அந்த ஒளி மிருகத்தின் மீது நேராகப்பட்டது. மிருகம் ஒரு வினோதமான அலறலுடன் கீழே விழுந்தது. அதன் உடல் புகைய ஆரம்பித்தது. அருணும் ஜெனிபரும் பயத்துடன் அந்த ஒளியை பார்த்தார்கள். அது மெல்ல மெல்ல தேவாலயத்தின் திசையில் இருந்து அவர்களை நோக்கி வந்தது. அந்த ஒளியில் ஒரு அமைதியும் சாந்தமும் நிறைந்திருந்தது. அது அவர்களை நெருங்கியதும் அவர்கள் இருவரும் ஒருவித அமைதியையும் பாதுகாப்பையும் உணர்ந்தார்கள். ஆனால் அந்த வெளிச்சம் ஒரு மாயை தானோ என்ற எண்ணம் அவர்களுக்கு வந்தது. கீழே இருந்த மிருகத்தின் உடல் இன்னும் அசைந்து கொண்டிருந்தது. அது முழுமையாக அழியவில்லை. நாம் இங்கிருந்து உடனே போக வேண்டும், அருண் பதற்றத்துடன் சொன்னான். அவர்கள் இருவரும் மரத்தில் இருந்து வேகமாக இறங்கினார்கள். அந்த ஒளி அவர்களை பின்பற்றி வந்து கொண்டிருந்தது. அவர்கள் கல்லறை தோட்டத்தை விட்டு வெளியேறி சேதமடைந்த தெருக்களில் ஓடினார்கள். எங்கு பார்த்தாலும் இடிபாடுகளும் எரிந்த வாகனங்களும் பயத்தில் உறைந்த முகங்களுமாக மக்கள் இருந்தார்கள். அந்த இரத்த நிலவின் வெளிச்சத்தில் நகரம் ஒரு பேய் நகரமாக காட்சியளித்தது. திடீரென்று ஒரு பெரிய சத்தம் கேட்டது. வானத்தில் இருந்து ஒரு பெரிய கல் விழுந்து ஒரு கட்டிடத்தை நொறுக்கியது. அருணும் ஜெனிபரும் அலறியடித்து ஒரு பக்கமாக ஒதுங்கினார்கள். வானத்தில் இருந்து பெரிய கற்கள் மழையைப் போல் பொழிந்து கொண்டிருந்தன. இது திருவெளிப்பாடு புத்தகத்தில் சொல்லப்பட்ட கல்மழை என்று அருண் நினைத்தான். அப்போது அவர்களுக்கு பின்னால் இருந்து ஒரு பலமான கை அவர்களை பிடித்தது. அவர்கள் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தார்கள். அது முதல் அத்தியாயத்தில் தேவாலயத்தில் வந்த அதே மிருகம்.
ஆனால் இந்த முறை அதன் கண்கள் இன்னும் சிவப்பாகவும் கோபமாகவும் இருந்தன. நீங்கள் தப்பிக்க முடியாது, மிருகம் கர்ஜித்தது. ஜெனிபர் பயத்தில் நடுங்கினாள். ஆனால் அருண் அவளைத் தள்ளிவிட்டு மிருகத்தை எதிர்த்தான். நாங்கள் இறைவனை நம்புகிறோம். நீ எங்களை ஒன்றும் செய்ய முடியாது. மிருகம் அருணைத் தாக்கியது. அருண் கீழே விழுந்தான். மிருகம் ஜெனிபரை நெருங்கியது. ஜெனிபர் கண்களை மூடிக்கொண்டாள். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. அவள் மெல்லமாக கண்களைத் திறந்தாள். அந்த ஒளி அவர்கள் அருகில் நின்றது. மிருகம் அந்த ஒளியை நெருங்கத் தயங்கியது. அந்த ஒளி மெல்ல மெல்ல ஒரு மனித உருவமாக மாறியது. அது இயேசு கிறிஸ்துவின் உருவம். அவர் சாந்தமான கண்களால் மிருகத்தை பார்த்தார். மிருகம் பயத்தில் பின்வாங்கியது. நீங்கள் இருவரும் என் பிள்ளைகள். நான் உங்களை எப்போதும் காப்பேன். பயப்படாதீர்கள் என்றார் இயேசு. அவரது வார்த்தைகள் அங்கு நிலவிய பயங்கரமான சூழ்நிலையில் ஒரு அமைதியான மழைச்சாரலைப் போல் இருந்தது. அருணும் ஜெனிபரும் ஒருவரையொருவர் பார்த்து கண்ணீர் விட்டார்கள். அவர்கள் காதல் அந்த ஆபத்தான சூழ்நிலையிலும் அவர்களுக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் அளித்தது. ஆனால் அந்த இரவு இன்னும் முடிவடையவில்லை. இன்னும் பல திகிலூட்டும் சம்பவங்கள் அவர்களை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தன. இயேசு கிறிஸ்துவின் தரிசனம் மறைந்ததும் அருணும் ஜெனிபரும் ஒருவரை ஒருவர் ஆழமாக பார்த்துக் கொண்டனர். அந்த நொடியில் அவர்களுக்குள் ஒரு புது தைரியம் பிறந்தது. அவர்கள் தனிமையில் இல்லை, ஏதோ ஒரு பெரிய சக்தி அவர்களை பாதுகாக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். ஆனால் அந்த மிருகம் முழுமையாக அழிந்துவிடவில்லை என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். அதன் கோபம் இன்னும் அந்த இருண்ட இரவில் தொக்கி நின்றது. நாம் இங்கேயே இருக்க முடியாது, அருண் திடமாகச் சொன்னான். இயேசு சொன்னது போல நாம் பயப்படாமல் ஏற வேண்டும். ஜெனிபர் அவரது கையை பிடித்துக் கொண்டாள். நீ சொல்வது சரிதான் அருண். வா போகலாம். அவர்கள் இருவரும் மெதுவாக அந்த இடத்தை விட்டு நடந்தார்கள். எங்கு பார்த்தாலும் அழிவின் கோரத்தாண்டவம். கட்டிடங்கள் எரிந்து சாம்பலாகிக் கொண்டிருந்தன. தெருக்களில் உடைந்த கண்ணாடிகளும் சிதறிய பொருட்களும் நிறைந்திருந்தன. அந்த இரத்த நிலவு எல்லாவற்றையும் ஒரு பயங்கரமான சிவப்பு நிறத்தில் காட்டியது. திடீரென்று வானம் பிளந்தது போன்ற ஒரு இடி முழக்கம் கேட்டது. பின்னர் பலத்த மழை பெய்ய ஆரம்பித்தது. ஆனால் அந்த மழை நீராக இல்லை. அது கருப்பு நிற திரவமாக இருந்தது. அது உடலில் பட்டவுடன் ஒருவித எரிச்சல் ஏற்பட்டது. மக்கள் அலறியடித்து ஓடினார்கள்.
இது என்ன அருண்? ஜெனிபர் பயத்துடன் கேட்டாள். அந்த கருப்பு மழை அவள் முகத்தில் பட்டதும் அவள் சருமம் சிவந்தது. இதுவும் இறைவனின் கோபமாகத்தான் இருக்க வேண்டும் ஜெனிபர். Bible இல் சொல்லப்பட்ட வாதைகளில் ஒன்று என்றான் அருண். அவன் தன் சட்டையை கிழித்து ஜெனிபரின் முகத்தை துடைத்தான். அவர்கள் அந்த கருப்பு மழையில் இருந்து தப்பிக்க ஒரு இடிந்து போன கட்டிடத்திற்குள் நுழைந்தார்கள். உள்ளே இருள் சூழ்ந்திருந்தது. ஆனால் மழையில் இருந்து தற்காலிகமாக தப்பிக்க முடிந்தது. அவர்கள் இருவரும் ஒரு மூலையில் ஒண்டிக் கொண்டார்கள். ஜெனிபர் பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தாள். நீ பயப்படாதே ஜெனிபர், நான் உன்னுடன் இருக்கிறேன். அருண் அவளை அணைத்து ஆறுதல் சொன்னான். அந்த நெருக்கமான தருணத்தில் அவர்களின் காதல் இன்னும் ஆழமானது. மரணத்தின் நிழலிலும் அவர்கள் ஒருவரையொருவர் நேசிப்பது அவர்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருந்தது. வெளியே கருப்பு மழை வெறித்தனமாக பெய்து கொண்டிருந்தது. அப்போது கட்டிடத்திற்கு வெளியே ஒரு வித்தியாசமான சத்தம் கேட்டது. அது காலடி சத்தம் போல இருந்தது. ஆனால் அது பல காலடிகளின் சத்தம். அருணும் ஜெனிபரும் பயத்துடன் அந்த திசையை பார்த்தார்கள். கதவு மெதுவாக திறந்தது. உள்ளே தீப்பந்தங்களை ஏந்திய ஒரு கூட்டம் நுழைந்தது. அவர்கள் கண்களில் வெறியும் கோபமும் தெரிந்தது. அவர்கள் சாதாரண மனிதர்கள் போல் தெரியவில்லை. அவர்களின் முகங்களில் ஏதோ ஒருவிதமான தீய சக்தி குடி கொண்டிருந்தது. யார் நீங்கள்? அருண் தைரியமாக கேட்டான். அவர்களில் ஒருவன் கரகரத்த குரலில் பதில் சொன்னான். நாங்கள் இருளின் தூதர்கள். இறைவனின் கோபத்தை நிறைவேற்ற வந்திருக்கிறோம். நீங்களும் உங்கள் விசுவாசமும் இனி இங்கு செல்லாது. ஜெனிபர் அருணை பிடித்துக் கொண்டாள். அந்த கூட்டத்தின் பார்வை அவர்களை பயமுறுத்தியது. அவர்கள் ஏதோ தீய நோக்கத்துடன் வந்திருக்கிறார்கள் என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். அந்த கும்பல் அவர்களை நெருங்க ஆரம்பித்தது. அருண் ஒரு உடைந்த மரத்துண்டை எடுத்து தன்னை தற்காத்துக் கொள்ள தயாரானான். ஆனால் அந்த கும்பலின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. அவர்கள் அருணைச் சுற்றி வளைத்துக் கொண்டார்கள். திடீரென்று ஜெனிபர் உரத்த குரலில் ஜெபம் செய்ய ஆரம்பித்தாள். அவள் திருவெளிப்பாடு புத்தகத்தில் படித்த வசனங்களை மனமுருகி கூறினாள். அவள் ஜெபத்தின் வல்லமை அந்த இருண்ட சூழ்நிலையில் ஒரு ஒளிக்கீற்றைப் போல் பிரகாசித்தது. ஜெனிபரின் ஜெபத்தைக் கேட்டதும் அந்த கும்பலின் முகத்தில் ஒருவித வலி தெரிந்தது. அவர்கள் திகைத்து நின்றார்கள். அவர்களின் தீப்பந்தங்கள் ஆட ஆரம்பித்தன. அப்போது கட்டிடத்திற்கு வெளியே ஒரு பயங்கரமான கர்ஜனை கேட்டது. அருணும் ஜெனிபரும் திரும்பி பார்த்தார்கள். அந்த மிருகம், அது இன்னும் முழுமையாக அழியவில்லை.
அது கோபத்துடன் கட்டிடத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தது. அந்த கும்பல் மிருகத்தை பார்த்ததும் பயத்தில் அலறி எடுத்து சிதறி ஓடியது. மிருகம் அவர்களை துரத்தியது. அருணும் ஜெனிபரும் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கட்டிடத்தின் பின்புறம் வழியாக தப்பினார்கள். அவர்கள் ஓடும்போது ஜெனிபர் அருணிடம் கேட்டாள், அந்த கும்பல் யார் அருண்? ஏன் அவர்கள் நம்மை பார்த்து பயந்தார்கள்? தெரியவில்லை ஜெனிபர். ஆனால் நமது விசுவாசத்திற்கு ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது என்பதை நான் நம்புகிறேன். நாம் இறைவனை உறுதியாக பற்றிக் கொண்டால் அவர் நம்மை காப்பாற்றுவார்கள். அவர்கள் இருவரும் ஓடிக்கொண்டே இருந்தார்கள். அவர்களுக்கு பின்னால் மிருகத்தின் கர்ஜனையும் அந்த கும்பலின் அலறல் சத்தமும் கேட்டுக்கொண்டே இருந்தது. அந்த இரவு அவர்களுக்கு முடிவே இல்லாத ஒரு திகில் நிறைந்த கனவாக இருந்தது. ஒவ்வொரு நொடியும் அவர்கள் தங்கள் உயிரை பணயம் வைத்து போராடிக் கொண்டிருந்தார்கள். அவர்களின் காதலும் நம்பிக்கையும் தான் அவர்களை அந்த இருளில் வழிநடத்திக் கொண்டிருந்தது. ஆனால் அவர்களுக்கு முன்னால் இன்னும் என்ன காத்திருக்கிறது என்பதை அவர்கள் அறியவில்லை. புயலின் கண்ணுக்குள் அவர்கள் சிக்கிக் கொண்டார்கள். பிசாசின் கரங்கள் அவர்களை நெருங்கிக் கொண்டிருந்தன. இருளும் திகிலும் நிறைந்த அந்த இரவில் அருணும் ஜெனிபரும் தள்ளாடி ஓடிக்கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு எங்கு செல்வது என்று தெரியவில்லை. ஆனால் அவர்கள் ஒருவரை ஒருவர் பற்றியிருந்த கைகள் அவர்களை தொடர்ந்து வழிநடத்தின. அவர்கள் இதயத்தில் இருந்த அன்பு அந்த பயங்கரமான சூழ்நிலையிலும் ஒரு மெல்லிய கீற்றாக ஒளிர்ந்து கொண்டிருந்தது. அவர்கள் ஒரு பழைய பாழடைந்த தேவாலயத்திற்குள் தஞ்சம் புகுந்தார்கள். உள்ளே தூசிகள் படிந்திருந்தன, சிலைகள் உடைந்து கிடந்தன. ஆனால் வெளியே நிலவிய கொடூரமான அழிவை விட இது பாதுகாப்பான இடமாக அவர்களுக்கு தோன்றியது. அவர்கள் இருவரும் ஒரு மூலையில் அமர்ந்து களைப்பால் மூச்சிரைத்தார்கள். நாம் என்ன செய்யப் போகிறோம் அருண்? ஜெனிபர் மெதுவாக கேட்டாள். அவள் குரலில் களைப்பும் கவலையும் தொனித்தது. அருண் அவளது கையை பிடித்து தன் இதயம் அருகே வைத்துக் கொண்டான். நான் உன்னுடன் இருக்கும் வரை உனக்கு எதுவும் ஆகாது ஜெனிபர். நாம் இருவரும் சேர்ந்து இதை எதிர்கொள்வோம். ஹூட். அவரது வார்த்தைகள் அவளுக்கு ஒருவித அமைதியை அளித்தது. அப்போது தேவாலயத்தின் பிரதான கதவு பலமாக திறந்தது. உள்ளே அந்த பயங்கரமான மிருகம் நின்றது. அதன் கண்கள் அவர்களை வெறித்தனமாக பார்த்தன. அவர்கள் இருவரும் திடுக்கிட்டு எழுந்தார்கள். தப்பிப்பதற்கு வேறு வழியில்லை என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். நாம் சண்டையிட வேண்டும் ஜெனிபர், அருண் தீர்மானமாக சொன்னான். அவன் தரையில் கிடந்த ஒரு இரும்பு துண்டை எடுத்தான்.
ஜெனிபரும் ஒரு பெரிய கல்லை எடுத்து தன் கையில் வைத்துக் கொண்டாள். மிருகம் அவர்களை நோக்கி வேகமாக வந்தது. அருண் முதலில் பாய்ந்து அதன் மீது இரும்பு துண்டால் தாக்கினான். ஆனால் அது மிருகத்தின் மீது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. மிருகம் கோபத்துடன் அருணைத் தள்ளிவிட்டது. ஜெனிபர் அந்த கல்லை மிருகத்தின் முகத்தில் வீசினாள். மிருகம் வலியால் கத்தியது. ஆனால் அதன் கோபம் இன்னும் அதிகமானது. அது ஜெனிபரை நோக்கி தன் கூரிய நகங்களால் பாய்ந்தது. அருண் வேகமாக எழுந்து ஜெனிபரை இழுத்து விலக்கினான். மிருகத்தின் நகங்கள் அவரது தோளை கீறி இரத்தம் வரச் செய்தது. ஜெனிபர் இதை பார்த்து கதறினாள். அருண்! அருண் வலியையும் பொருட்படுத்தாமல் ஜெனிபரை தன் பின்னால் மறைத்துக் கொண்டு மிருகத்தை எதிர்த்தான். அவன் தன் முழு பலத்தையும் திரட்டி அந்த இரும்பு துண்டால் மிருகத்தின் முகத்தில் மீண்டும் மீண்டும் தாக்கினான். சண்டை தீவிரமடைந்தது. மிருகம் அவர்களை துரத்தியது. அவர்கள் இருவரும் தங்களை தற்காத்துக் கொண்டார்கள். அந்த பாழடைந்த தேவாலயம் அவர்களின் காதல், பயம் மற்றும் தைரியம் நிறைந்த போர்க்களமாக மாறியது. திடீரென்று ஜெனிபர் தரையில் கிடந்த ஒரு Bible ஐ எடுத்தாள். அவள் அதை உயர்த்தி பிடித்து உரத்த குரலில் திருவெளிப்பாடு அதிகாரத்தில் இருந்து வசனங்களை படிக்க ஆரம்பித்தாள். அவள் ஒவ்வொரு வார்த்தையையும் ஆழமான நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் உச்சரித்தாள். அவள் படிக்க படிக்க அந்த மிருகத்தின் சக்தி குறைய ஆரம்பித்தது. அதன் கண்கள் கலங்கின. அது ஒருவித வேதனையான சத்தத்தை எழுப்பியது. அதன் உடல் மெல்ல மெல்ல புகைய ஆரம்பித்தது. ஜெனிபரின் நம்பிக்கை அந்த இருண்ட சக்தியை வென்றது. மிருகம் கீழே விழுந்து சாம்பலாகிப் போனது. தேவாலயத்தில் அமைதி நிலவியது. ஆனால் வெளியே அந்த இரத்த நிலவு இன்னும் மறைந்திருக்கவில்லை. களைப்படைந்த அருணும் ஜெனிபரும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டனர். அவர்கள் முகத்தில் வெற்றியும் நிம்மதியும் தெரிந்தது. அவர்கள் தங்கள் காதலின் பலத்தால் அந்த பயங்கரமான மிருகத்தை வென்றிருந்தார்கள். அப்போது வானத்தில் அந்த பிரகாசமான ஒளி மீண்டும் தோன்றியது. இந்த முறை அது இன்னும் அதிக ஒளியுடன் இருந்தது. அந்த ஒளியில் இருந்து இயேசு கிறிஸ்துவின் கம்பீரமான உருவம் தெரிந்தது. அவர் அவர்களை பார்த்து புன்னகைத்தார். நீங்கள் இருவரும் உங்கள் அன்பாலும் நம்பிக்கையாலும் தீய சக்தியை வென்றீர்கள். உங்கள் விசுவாசம் உங்களை காப்பாற்றியது. இறுதி வரை என்னை நம்புங்கள். நான் உங்களை நித்திய வாழ்வுக்கு வழிநடத்துவேன்.
அந்த தரிசனம் மறைந்ததும் வானத்தில் இருந்த இரத்த நிலவு மெல்ல மெல்ல மறைந்து கிழக்கு வெளுக்க ஆரம்பித்தது. இருளுக்குப் பிறகு ஒரு புதிய விடியல் பிறந்தது. உலகம் இன்னும் அழிவின் சுவடுகளை தாங்கியிருந்தாலும் அருணும் ஜெனிபரும் ஒரு புதிய நம்பிக்கையுடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவர்கள் கைகளை பிடித்துக் கொண்டு அந்த பாழடைந்த தேவாலயத்தை விட்டு வெளியே வந்தார்கள். அவர்களுக்கு முன்னால் ஒரு கடினமான வாழ்க்கை காத்திருந்தது. ஆனால் அவர்கள் ஒருவரை ஒருவர் ஆழமாக நேசித்தார்கள். அவர்கள் இறைவனை நம்பினார்கள். அந்த அன்பும் நம்பிக்கையும் அவர்களை எல்லா கஷ்டங்களையும் தாண்டி வாழ வைக்கும் என்று அவர்கள் உறுதியாக நம்பினார்கள். அவர்கள் காதல் ஒருபோதும் அழியாது. அது நித்தியமானது. அந்த பயங்கரமான இரவுக்குப் பிறகு பல மாதங்கள் உருண்டோடிவிட்டன. மதுரையின் வடுக்கள் இன்னும் முழுமையாக ஆறவில்லை. ஆனால் மக்களின் இதயங்களில் மெல்ல மெல்ல நம்பிக்கை துளிர்விடத் தொடங்கியிருந்தது. அருணும் ஜெனிபரும் அந்த அழிவுகளுக்கு மத்தியில் தங்கள் அன்பின் கூடை கட்டியிருந்தார்கள். அவர்கள் முன்பு வசித்த தேவாலயம் முழுமையாக சேதமடைந்திருந்தாலும் அதன் அருகிலேயே ஒரு சிறிய குடிசையை அமைத்து தங்கினார்கள். ஒவ்வொரு நாளும் விடியும் போதும் அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்துக் கொள்வது வழக்கம். அந்த புன்னகை அவர்கள் இருவரும் உயிரோடு இருப்பதற்கும் ஒருவரை ஒருவர் பெற்றிருப்பதற்கும் இறைவனுக்கு சொல்லும் நன்றியாக இருந்தது. ஜெனிபர் பழைய மதுரையின் அழகை மீண்டும் கொண்டுவர தன்னால் முடிந்த உதவிகளைச் செய்து வந்தாள். அருண் தேவாலயத்தை மீண்டும் கட்டும் பணியில் முழு மூச்சாக ஈடுபட்டிருந்தான். அவர்கள் பகலில் கடினமாக உழைத்தாலும் இரவில் அவர்கள் ஒருவருக்கொருவர் ஆறுதலாகவும் அன்பாகவும் இருந்தார்கள். சிறு மெழுகுவர்த்தியின் வெளிச்சத்தில் அவர்கள் அமர்ந்து அன்று நடந்த விஷயங்களை பேசுவார்கள். அந்த பயங்கரமான இரவில் அவர்கள் அடைந்த திகிலையும் ஒருவரை ஒருவர் காப்பாற்ற துடித்த அன்பையும் அவர்கள் நினைவு கூர்வார்கள். அந்த நினைவுகள் சில நேரங்களில் கண்ணீரை வரவழைத்தாலும் அவர்கள் ஒருவரை ஒருவர் கட்டியணைத்து அந்த வலியை போக்கிக் கொள்வார்கள். ஒரு நாள் மாலை அருண் ஜெனிபருக்காக காட்டுப் பூக்களை பறித்து வந்திருந்தான். அந்த எளிய பூக்களில் இருந்த அழகை ரசித்த ஜெனிபர் அவனை நெகிழ்ச்சியுடன் பார்த்தாள். இந்த பூக்களைப் போலவேதான் நம் காதலும் அருண். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அது என்றும் அழியாது என்றாள். அருண் அவளது கைகளைப் பற்றிக் கொண்டு சொன்னான், உண்மைதான் ஜெனிபர். நாம் இருவரும் சந்தித்தது முதல் இன்று வரை நம் காதலை எதுவும் பிரிக்க முடியவில்லை. அந்த பயங்கரமான இரவு கூட நம் அன்பை இன்னும் அதிகமாக்கியிருக்கிறது. அன்று இரவு அவர்கள் குடிசையின் வாசலில் அமர்ந்து நட்சத்திரங்களை பார்த்துக் கொண்டிருந்தார்கள்.
வானம் தெளிவாக இருந்தது. நிலவு தன் வெள்ளி ஒளியை பூமியின் மீது வீசியது. அமைதியான காற்று மென்மையாக வீசியது. அந்த சூழ்நிலையில் ஜெனிபர் அருணின் தோளில் சாய்ந்தாள். எனக்கு ஒரு பாட்டு பாடேன் அருண் என்று மென்மையாக கேட்டாள். அருண் அவளை பார்த்து புன்னகைத்தான். அவளுக்கு மிகவும் பிடித்த பழைய தமிழ் கிறிஸ்தவ பாடலை அவன் பாட ஆரம்பித்தான். அவனது குரலில் அன்பும் பக்தியும் நிறைந்திருந்தது. ஜெனிபர் கண்களை மூடிக்கொண்டு அந்த பாடலை ரசித்தாள். பாடல் முடிந்ததும் அவர்கள் இருவரும் அமைதியாக சிறிது நேரம் இருந்தார்கள். அந்த அமைதிக்குள் அவர்களின் இதயங்கள் பேசிக் கொண்டிருந்தன. வார்த்தைகள் தேவையில்லை என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். திடீரென்று அருண் ஜெனிபரின் கையை பிடித்து அவளை தன் பக்கம் திருப்பினான். அவரது கண்களில் ஆழமான காதல் தெரிந்தது. ஜெனிபர் என்று மெதுவாக அழைத்தான். ஜெனிபர் அவரது கண்களை உற்றுப் பார்த்தாள். அவரது அன்பான பார்வை அவளை மயக்கியது. இந்த உலகம் என்ன ஆனாலும் நீ என் கூட இருந்தால் போதும் ஜெனிபர். உன் அன்புதான் எனக்கு எல்லாமே. உன்னை நான் என் உயிர் உள்ளவரை காதலிப்பேன். ஜெனிபர் கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. அவள் அவனை இறுகக் கட்டியணைத்தாள். நானும் உன்னை உயிராக காதலிக்கிறேன் அருண். நீ என் கூட இருந்தால் எந்த பயமும் இல்லையூ. அன்றிரவு அவர்கள் இருவரும் ஒருவரையொருவர் ஆறத்தழுவி அந்த அமைதியான இரவின் அன்பில் கரைந்தார்கள். அவர்கள் எதிர்காலம் எப்படி இருந்தாலும் அவர்கள் காதல் என்றும் அழியாது என்ற உறுதியுடன் நிம்மதியாக உறங்கினார்கள். அந்த அழிவுகளுக்கு மத்தியிலும் அவர்கள் கட்டி எழுப்பிய அன்பின் புது வாழ்வு நம்பிக்கையின் ஒளியை பறைசாற்றியது. காதலின்.